Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்குறேன், குழம்பு செய்யலான்ட்டு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறேன், இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 ஏலக்காய், பட்டை, லவங்கம் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம் கொஞ்சமாக, புதினா, சோம்பு ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம்.
இது வந்து வீட்டு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுடலாம். ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இது வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு வந்து சப்பாத்தி தான் தோசை தான் செய்ய போகிறேன். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.